நீலகிரியில் அவலாஞ்சியில் 20.4 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 20.4 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சிவசாமி. சிவசாமி, அவலாஞ்சியில் கடந்த 24 மணி நேரத்தில் 20.4 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. கூடுதல் விவரம்.
நீலகிரி மாவட்டத்திற்கு தொடர்ந்து கனமழை எச்சரிக்கையானது வானிலை மையம் அறிவித்து வருகிறது. அதன்படிதான் குறிப்பாக நீர்பிடிப்பு பகுதிகளாக கருதப்படும் அப்பர் பவானி, அவலாஞ்சி, எமரால்டு உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையானது இரவும் பகலுமாக கொட்டி வருகிறது. அவலாஞ்சி பகுதியில் மட்டும் கடந்த 3 நாட்களாகவே தொடர்ந்து 30 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகி இருக்கிறது. அதாவது நேற்று முன்தினம் 37.4 சென்டிமீட்டர் மழை பதிவான நிலையில் நேற்றைய தினம் 34 சென்டிமீட்டர் மழையும் பதிவானது. அதைத் தொடர்ந்துதான் நேற்று காலை முதல் மாலை வரை மழையின் அளவு சற்று குறைந்திருந்த நிலையில் இரவு பெய்த மழையின் காரணமாக தற்போது 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் 20.4 சென்டிமீட்டர் மழையாக பதிவாகி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து எமரால்டு பகுதியில் 12.3 சென்டிமீட்டரும், அப்பர் பவானி என்று சொல்லக்கூடிய மேல் பவானி பகுதியில் 10.6 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. இது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்துள்ள மழையின் அளவாகும். அதே போலதான் கூடலூர், பந்தலூர் பகுதிகளிலும் மழையின் தாக்கம் என்பது அதிகமாகவே இருந்து வருகிறது. கூடலூர் பகுதி, பந்தலூர் தாலுகா பகுதியில் மட்டும் 8.4 சென்டிமீட்டர் மழையும், சேரங்கோடு பகுதியில் 8.3 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. அதே போல கூடலூர் பகுதியில் 7.2 சென்டிமீட்டரும், தேவாலாவில் 6.8 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. நடுவட்டத்தில் 6.3 சென்டிமீட்டரும், ஓவேலியில் 6.2 சென்டிமீட்டரும், அதன் அருகே இருக்கக்கூடிய செருமுள்ளி என்ற பகுதியில் 5.6 சென்டிமீட்டரும் பதிவாகி இருக்கிறது. நேற்றைய தினத்தை விட சற்று மழையின் அளவு குறைந்திருந்தாலும் நீர்பிடிப்பு பகுதிகளான அவலாஞ்சி, அப்பர் பவானி, எமரால்டு பகுதியில் மழையின் தாக்கம் என்பது வழக்கத்தை விட இன்றைய தினம் அதிகமாகவே இருந்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.